வணக்கம் நெருப்பு தமிழன். சியாட்டல் போகிற வழியில தான் நம்ம பார்க்குறோம். இது நேரம் ஒம்பது முப்பது மணிக்கு மேலே இருக்குது, இரவு நேரம். ஆனால் இந்த இர பகுதிகள் முழுவதும் இரவாகத்தான் இருக்குது. இந்த மலைப்பகுதிகளில் பனி படிந்து கொஞ்சம் காணப்படுவதனால மட்டும்தான் இந்த இடம் வந்து பகல் போல காட்சி தெரியும். இந்த இடம் பகல் போல காட்சி தெரிவதற்கான மிக முக்கிய காரணம் எல்லாமே எல்லாம் பனிப்பொழிவு. ஆனால் ஒன்பது முப்பது மணிக்கு மேலே ஆகுது. இப்ப இருக்கக்கூடிய இந்த இடத்துல நம்ம கல்வெட்டு ஒரு பாலைவனத்தை எல்லாம் கடந்து வந்து, ஆனா இந்த பகுதிகள் மட்டும் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, தெரியுது.